உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோர் வாழ்விலும் எல்லா நலன்களும் பெற்ற அன்னை பராசக்தியிடம் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். எல்லாருக்காகவும் எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும். இதுவே என்னுடைய ஆசை, விருப்பம். இந்த arthamulla jothidam அப்படின்ற தலைப்பில் துவங்கி இன்னைக்கு இரு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இடையிடையே தடைகள், அதை தாண்டி இனி தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதற்கு உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும். அதுக்கு அன்னை பராசக்தி துணையாக இருப்பாங்க. இன்றைக்கு என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் மகிழ்ச்சியாக தீபத் திருநாளை கொண்டாட அன்னை பராசக்தி அருள் புரிவாங்க. தீபாவளி திருநாள் இது ஒரு மகிழ்ச்சியான நாள், இது மனிதர் வாழ்வில். ஆனால் உண்மையிலுமே இது மகிழ்ச்சியான நாளாங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. இது மகிழ்ச்சியான நாள் அல்ல. ஒரு மனிதனுடைய இறப்பின் நாள். ஒரு மனிதனுடைய இறப்பின் நாள். ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட கதைகள் அனைத்தும் உண்மையா பொய்யா என்ற ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம். சான்றோர்கள் கூறியதை அப்படியே நம்ம நம்பி ஆகணும், அதான் உண்மை. அந்த அடிப்படையில் தீபத் திருநாள், அதாவது தீபாவளி திருநாள் என்பது ஒரு மகிழ்ச்சியான நாளாக நாம் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இதுக்கு உண்மையான காரணம் வந்து ஒரு மனிதனுடைய இறப்பு நாள். நரகாசூரன் அப்படிங்கிற ஒரு அசுரன், அவர் தன்னுடைய சக்தியினால நிறைய வரங்களை பெற்று விடுவார். அந்த வரங்களை தனக்கு சாதகமாக்கி சாதகமாக ஆக்கி ஒரு பெரிய கொடுங்கோல் மனிதனாக, அதாவது ஒரு பெரிய குற்றவாளியாக, ஒரு பெரிய அரக்கனாக அவர் உருவெடுத்துடுவார். அந்த நரகாசூரன் என்பவன் வந்து ஒரு கொடுங்கோல் மனிதனாக ஆயிடுறான். ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அவனால் எல்லோருமே கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. மனிதர்கள்லேருந்து முனிவர்கள்லேருந்து தேவர்கள் வரை.
அவரை ஒரு நாள் வதம் செய்ய வேண்டிய காலம் வருகிறது. இறை ஆசீர்வாதப்படி அவர் வதம் செய்யப்படுகிறார். அந்த மனிதன் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி நிமிடத்தில் வந்து திருந்துறார். எல்லாரும் சொல்லுவாங்களே கிளைமாக்ஸில் திருந்துதல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் மரணத்தினுடைய விளிம்பில் இருக்கும்போது அவர் நாம் செய்தது அனைத்துமே குற்றம்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வர்றார். அதை உணர்ந்த அவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இந்த இறந்த நாளை எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களை பிடித்திருந்த பீடை விலகுனது மாதிரி நினச்சிக்கங்க. உங்களை விட்டு நான் விலகிறேன் என்றாலும் நான் இல்லைங்கிறது உங்களுக்கு வந்து துக்கமாக இருக்க வேண்டாம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய இறப்பு நாள் அன்று ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் எல்லோரும் இதை கொண்டாடுங்கள் என்று அவர் கிளைமாக்ஸாக சொல்லிடுறார். காலமாயிட்டார். எவ்வளோ பெரிய ஒரு வினோதமான விஷயம் பார்த்தீங்களா? ஒரு மனிதனுடைய இறப்பை நாம் வந்து உலகம் தோன்றி அழியும் காலம் வரை கொண்டாடும்படியான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அப்போ அந்த மனிதன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அரிய வரத்தை பெற்றிருக்க முடியும். நம் தாய் தந்தையரை வந்து நாம் காலம் வரை அவங்கள வந்துட்டு நினைக்கிறோமா என்னன்னா கஷ்டம். உயிரோடு இருக்கும்போதே பல தாய் தந்தையரை பல மனிதர்கள் மறந்து விடுறாங்க. அவங்க காலமானதுக்கு பிறகு மாதங்கள் நினைத்திருப்பாங்களாங்கிறது கஷ்டம்தான். வருடங்கள் நிச்சயமா இருக்க வாய்ப்பில்லை. அப்போ நம்முடைய தாய் தந்தையரையே நம்முடைய காலம் இருக்கும் வரை நம்மளால் நினைக்க முடியல. ஆனா ஒரு மனிதனுடைய இறப்பு, இந்த நரகாசுரன் என்ற ஒரு மனிதனுடைய இறப்பை காலம் இருக்கும் வரை கொண்டாடும்படியாக செய்துட்டார். அப்ப அந்த மனிதனுடைய படைப்பு என்பது ஒரு தலை சிறந்த படைப்பாக தான் இருக்க முடியும். எவ்வளோ பெரிய வரம் வாங்கியிருந்தா, எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சிருந்தா உலகம் இருக்கும் வரை அவரை நம்ம கொண்டாடுவோம். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அவரை மாதிரி நாம் வாழ விரும்ப முடிய விரும்பக்கூடாது, விரும்பவும் முடியாது, அவர் மாதிரி இருக்க முடியாது. குற்றத்துக்கு, அதாவது தவறுக்கான தண்டனை அவருக்கு நிகழ்ந்தது மரணம். அவர் செய்த தவறுகளுக்கான முடிவு வந்து மரணம். இது உலக வாழ்க்கையில் இருக்கிற அனைவருக்கும் நிகழக்கூடிய ஒன்றுதான். ஏன் வாழும்போது ஒரு புனிதனமான மனிதனாக, ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக, சுயநலம் இல்லாத மனிதனாக, பொதுநலம் நிறைந்த ஒரு மனிதனாக, சராசரியாக ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தாலே அவரை நாம் நினைச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்காக வாழலாம், ஊருக்காக வாழலாம், நாட்டிற்காக வாழலாம், நல்லவராகவே வாழலாம், தவறில்லை.
நல்லவர்களாக வாழ்ந்து மறைந்தாலும் ஒரு சரித்திரம் உண்டு. நரகாசுரனைப் போல் ஒரு கொடுங்கோல் மனிதனாக வாழ்ந்தாலும் ஒரு வரலாறு உண்டு. அப்போ நாம் எல்லோரும் உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்கும் சரித்திரம் வரலாறுகள் படைக்கப்படுமாங்கிறது கஷ்டம்தான், முடியாதும் கூட. ஆனால் ஒரு நல்ல மனிதனாக, பண்புள்ள மனிதனாக, நல்ல குணவானாக, தர்மவானாக வாழலாம் இல்லையா? ஆகவே நாம் இறை அனைவருமே ஒரே பிறப்புக்குரியவர்கள் தான். மறுபடி பிறப்பு என்பது ஈசன் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான். அதனால் இந்த பிறப்பில் நம்மளால் ஆன அளவுக்கு நாமளும் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கணும், பிறரையும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்யணும். அப்போது ஒரு புனிதமான மனிதனாக அனைவரும் வாழ்ந்தால் மறைந்தாலும் பேசப்படுவோம், இருக்கும் போதும் நம்மளை பேசப்படுவோம். அப்போ இந்த பிறப்பின் பயன் வந்து ஒரு புனிதமான பிறப்பு. இறைவனத்தில் நாம் கேட்டுக்கொண்டு பிறக்கிறதில்லை, அவராகவே நம்மளை படைத்திருக்கிறார். அவராகவே திரும்ப நரகாசுரனை போய் ஒரு நாள் அழைத்துக் கொள்வார். ஆனால் வாழும் காலம் வரை சிறந்த மனிதனாக, நல்ல பண்புள்ள மனிதனாக, எல்லோரும் நலம் பெற வேண்டி அவரும் வாழணும், எல்லாரையும் வாழ வைக்கணும். அப்படி வாழ்ந்தோன்னா ஒரு சரித்திரம் நிகழும். இதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. இந்த இனிய நன்னாளில் இனிவரும் காலங்களில் நாம் வாழும் காலம் வரை அவரவரால் முடிந்த அளவு ஒரு சிறந்த மனிதனாக வாழ்வதற்கான முயற்சியை எடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இனிய நன்னாள் சிறந்த நாளாக அமைய அன்னை பராசக்தியிடம் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம். சிறந்த முறையில் தீபத் திருநாளை கொண்டாடுங்கள். மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, பக்தியோடு இருங்க. எல்லாரும் எல்லாருக்காகவும் வாழ பழகிக்குங்க. இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் நிலைத்திருக்கும். மறுபடியும் இனிய தீபாவளி திருநாள் எல்லோருக்கும் நன்மையாக அமையட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.